omsakthi. உலகமெல்லாம் சக்திநெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு அருகே ஆழியாற்றின் ஆற்றங்கரையிலே இருப்பது எங்கள் ஊர் கோட்டூர். இங்கே adhiparasakthi வார வழிபாட்டு மன்றம் அமைத்து பல ஆண்டுகளாக அம்மாவிற்கு தொண்டு செய்து வருகிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு எங்கள் மகன் சங்கர் பெருமாள் எங்கள் ஊர் உயர்நிலைப்பள்ளியில் பத்தாவது வகுப்பு படித்து கொண்டு வந்தான். தேர்விற்கு படிக்க வேண்டி அவனுக்கு விடுமுறை விட்டிருந்தார்கள். அவனை மேலும் படிக்க வைப்பதா, வேறு தொழிற்பயிற்சி கல்விக்கு அனுப்புவதா என்று குழப்பமாக இருந்தது. அது குறித்து எனக்கும் என் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இறுதியாக சரி, நமக்குள் ஏன் தகராறு, அம்மாவிடம் போவோம், அவள் எப்படி உத்திரவு இடுகிறாளோ அப்படியே செய்வோம் என்றேன். இந்நிலையில் ஏப்ரல் இரண்டு தொன்னூற்றிரண்டு அன்று அபிடேகத்திற்கு கட்டணம் செலுத்தி இருந்தேன். புறப்பட்டு வந்து அபிடேகத்தில் கலந்து கொள்ளும்படி Melmaruvathur இலிருந்து கடிதம் வந்தது. அம்மா, மகனின் படிப்பு பற்றி கேட்க வந்திருக்கிறோம். பலமுறை எனக்கு அருள்வாக்கு கொடுக்காமல் ஏமாற்றத்துடன் அனுப்பியிருக்கிறாய். இந்த முறையாவது தயவு காட்டு என்று வேண்டிக் கொண்டேன். ஆலயத்தில் முதல் நாள் மாலை கல்யாண மண்டபத்தின் அருகில் நான், என் மனைவி, எங்கள் மகன் மூவரும் அமர்ந்தபடி அம்மாவின் அற்புதங்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். என் மனைவிக்கு அரைகுறை பக்தி. ஆமாம் அம்மா அம்மா என்கிறீர்கள். எனக்கு என்னவோ அருள்வாக்கில் நம்பிக்கையில்லை. நீங்கள் இங்கேயே இருங்கள். நமது பக்கத்து வீட்டு பெண்ணிற்கு திருமணம் நடக்க வேண்டி அந்த வேப்பமரத்தில் மஞ்சள் கயிறு கட்டி விட்டு வந்து விடுகிறேன் எனக் கூறி எழுந்தாள். ஏம்மா, உனக்குத்தான் அம்மாவிடம் நம்பிக்கையில்லையே, அப்புறம் ஏன் வேப்பமரத்தில் மஞ்சள் கயிறு கட்டப் போகிறாய்? என் மகன் கேட்டான். ஏண்டா, அம்மாவிடம் நம்பிக்கையில்லை என்றா சொன்னேன். அருள்வாக்கிலே நம்பிக்கை இல்லை என்றேன். இது ஒரு வேண்டுதல். இங்கே மஞ்சள் கயிறு கட்டி வேண்டிக் கொண்ட பல பேருக்கு திருமணம் நடந்திருக்கிறது என்றாள். என்னை இவள் இப்படி சொல்கிறாளே, இவள் இரண்டு முறை அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்டவளாயிற்றே. தாயே, இவளை மன்னித்துவிடு என்று வேண்டிக் கொண்டேன். ஏப்ரல் மூன்று தொன்னூற்றிரண்டு அன்று வெள்ளிக்கிழமை அருள்வாக்கு நாள். புற்று மண்டபத்திலே நாங்கள் அமர்ந்திருந்தோம். எங்கள் பெயர் அழைக்கப்பட்டது. குடும்பத்துடன் சென்று அன்னையின் முன்பு வணங்கி அமர்ந்தோம். நாங்களாகவே வாய் திறந்து எதையும் கேட்கவில்லை. அன்னையே மளமளவென்று பேசினாள். மகனே, ஆட்டுப்பாலுடன் வேப்பிலை கலந்து உண்டு வா. உன் உடல் நலமாகும் என ஏற்கனவே கூறியிருக்கிறேனே. அத்துடன் துளசி சேர்த்து உண்டு வா. கோதுமை உணவை சேர்த்துக்கொள். இந்த அடிகளாரும் அம்மாவும் இருக்கையில் உனக்கு என்ன? வேறு என்ன வேண்டும் கேள் மகளே எனக்கருணையோடு கனிவு ததும்ப அன்னை கேட்டாள். அம்மா, மகனின் படிப்பு என்று இழுத்தேன். நான்தான் ஏற்கனவே சொன்னேனடா, படிப்பில் மந்தமாகத்தானிருப்பான். மூன்று வருடத்திற்கு நான் பார்த்து கொள்கிறேன். அவன் படிப்பைப் பற்றி கவலைப்படாதே. அடிகளாரும் அம்மாவும் இருக்கையில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? மூன்று எலுமிச்சம் பழத்தைச் சுயம்பின் முன் வைத்து எடுத்துச் செல் என்றாள் அன்னை. வெளியே வந்து என் மனைவியிடம், அம்மாவுக்குத்தான் தொண்டர்களிடம் எவ்வளவு பாசம், எவ்வளவு அன்பு, பார்த்து கொண்டாயா? நான் என்னை பற்றியும் என் உடல்நிலை பற்றியும் கவலைப்படவில்லை. அது பற்றி கேட்க வேண்டும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. இரண்டு வருடங்களுக்கு முன்பு அருள்வாக்கிலே என்னென்ன மருந்தைச் சொன்னாளோ அதையேதான் அப்படியே இன்றைக்கும் சொன்னாள்.
கோதுமை சேர்த்துக்கொள், துளசியை சேர்த்துக்கொள் என்று எவ்வளவு கனிவோடு சொன்னாள் பார்த்தாயா? அதுதான் அம்மா என்றேன். ஏம்மா, அருள்வாக்கிலே நம்பிக்கை இல்லேன்னு சொன்னாய் அல்லவா? அதனால்தான் இரண்டு வருடத்திற்கு முன்பு சொன்னதையே திரும்பச் சொல்லி அப்பாவிற்கு நினைவூட்டியிருக்கு. உனக்கு வருவதற்காகத்தான் நம்பிக்கை அம்மா அப்படி சொல்லுச்சு என்றான் என் மகன். என் மகன் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. அம்மாவே அவன் படிப்பில் மந்தமாகத்தான் இருப்பான் என்று சொல்லி விட்டதால் தேர்வு முடிவு என்னவாகுமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். நான் பார்த்து கொள்வேன் என்றாள் அல்லவா? தேர்வில் வெற்றி பெற்றுவிட்டான். அவனை Melmaruvathur பாலிடெக்னிக்கில் சேர்க்க வேண்டும் என்பது என் பேராசை. அம்மா அருளால் இடம் கிடைத்தது. மூன்றாண்டுகள் பார்த்து கொள்வேன் என்றாலே அதன் அர்த்தமும் புரிந்தது. பொறுப்பை அவளிடம் ஒப்படைத்துவிட்டு மன்ற தொண்டுகளைச் சிரத்தையோடும் பக்தியோடும் செய்து வந்தால் அம்மா நம்மை கவனித்துக் கொள்வாள். இது நான் கற்றுக்கொண்ட பாடம். omsakthi அம்மாவே சரணம் அம்மா. omsakthi.